Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம bigg Boss day 2 தான் பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ என்னன்னா பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ். ஸோ இங்கேருந்து ஒருத்தவங்க அங்கே போய் ப்ளே பண்ணணும், அங்கேருந்து ஒருத்தவங்க இங்கே போய் ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் போகிறது அப்படின்ற டிஸ்கஷன் வந்து கேர்ள்ஸ்குள்ளே போய்கிட்டு இருக்கு, யார் அங்கேருந்து வருவா அப்படின்ற டிஸ்கஷன் வந்து பாய்ஸ்குள்ளே போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்படியே வந்து அந்த ப்ரோமோவை முடிச்சிட்டாங்க. இதில் ரொம்ப அன்ஃபேரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சச்சனாவோட எவிக்ஷன் தான். ஸோ ஃபஸ்ட்டு 24 ஹவர்ஸில் எவிக்ஷன் அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் அந்த ரவீந்தர் போயிருந்தாலும் கூட ஓகே, ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. மற்ற யாருமே விளாட்றதுக்கு அவ்வளோ தகுதியானவங்களா அப்படின்றதும் ஒன்றுமே தெரியல. ஸோ இவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளமே ஃபஸ்ட்டு இருக்குது அப்படிங்கும்போது, ஸோ இவங்க என்ன பெருசாக விளையாடிட போகிறாங்க அப்படின்னு தான் ஜஸ்ட்டு சண்டை மட்டும்தான் போட்டு கண்டென்ட் கொண்டு போக போகிறாங்க அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்கும்போது, ஸோ ஃபுல்லாக அந்த மைண்ட் கேம் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் கொண்டுட்டு வந்த ஒரு பொண்ணை வந்து ரொம்ப கேவலமாக கேம் ஆடி தீபக் அப்புறம் வந்து ரவீந்தர் அவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக கேம் ஆடி அந்த பொண்ணை வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பொண்ணு போகிறதா ஐடியா இருந்தா அப்படின்னு சொன்னதுக்கே வந்து தீபக் என்னவோ என்னம்மா நீ உனக்கு இப்படியே இப்போ வந்து நீ இப்படி பேசலாமா அப்படி இப்படின்னு சப்போர்ட் பண்ணிவிட்டு நாமினேஷன் அப்போ டேரெக்டாக அந்த பொண்ணை நாமினேட் பண்ணிட்டாரு. அதே வேலையை தான் வந்து ரவீந்தரும் பண்ணியிருக்காரு. ஸோ நீ வந்து சின்ன பொண்ணு போயிட்டு வெளியில் லைஃப் இருக்கு போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்த பிக் பாஸில் வந்து என்ன செய்ய போகிறாரு அப்படின்ற இவரை விட இந்த பொண்ணை விட்டுருந்தா நல்லாவே கேம் ஆடி இருக்கும். ஸோ அதை விட்டுட்டு வந்து தேவையே இல்லாமல் அந்த பொண்ணை வந்து எவிக்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அந்த பொண்ணு அழுதது ரியல், பட் மற்றவங்க சுற்றி இருந்தவங்க அழுதது, ஸோ அந்த பொண்ணு எவிக்ஷன் சொன்னப்போ வந்து ஷாக் ஆனது, அது எல்லாமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலே சரியாக அவங்க போகிற நம்ம இல்லாமல் அவங்க போகிறாங்களே அப்படின்ற ஒரு ஐடியா தான் எல்லாத்துக்குமே இருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கேவலமாக கேம் ஆடிருக்காங்க. டே ஒன்னே வந்து இவ்வளோ ஒஸ்ட்டாக எல்லாரோட கேரக்டருமே வந்து வெளியாயிடுச்சு. ஸோ இதில் வந்து அவ்வளோவா பாதி பேர் வந்து அவங்களோட உண்மையான முகத்தை வந்து காட்டலை. ஸோ காட்டினா தான் தெரியும், அடுத்தடுத்து இதில் வந்து காட்டுவாங்க. ஸோ இந்த ப்ரோமோலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஜாக்லின் அப்புறம் வந்து சுனிதா இவங்க ரெண்டுத்துக்குள்ள வந்து சண்டை போகுது. ஸோ அவங்க ஆல்ரெடி ரெண்டு பேருமே வந்து வேறு ஒரு பர்பஸ்க்காக ரெண்டு பேத்துக்குமே ஒத்து போகாமல் இருக்கலாம். பட் இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது இவங்களோட கான்ட்ரவர்சி ரெண்டுமே வந்து கண்டிப்பாக வெளியில் வந்து காட்டும். ஸோ அதை வச்சே வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஒரு 2-3 எபிசோட்ஸ் வந்து இவங்க ஓட்டிடுவாங்க, வேறு கண்டென்ட் இல்லாமல். ஏன்னா எடுத்தோடனே சண்டை, ஃபஸ்ட்டு அந்த பெட் இஷ்யூலேயே வந்து என்ன டிஸ்கஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து ஸோ இவங்க வந்து என்னென்னா வாண்டடாக என்னை ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரியே வந்து ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணி ஜாக்லின் வந்து அப்பப்போ அழுகுறாங்க என்னன்னு தெரில. ஸோ அழுது அழுது அந்த சிம்பத்தி க்ரியேட் பண்ணி கொண்டு போவோம்ல, அந்த மாதிரி ட்ரை பண்ணால் ஒத்து வராதுன்னு அவங்களுக்கு தெரியல. பட் அவங்க அதை தான் ட்ரை பண்ணுறாங்க, பெருசாக எதுவும் ஓட் கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு. ஸோ மேபி அவங்களோட ஃபேன்ஸ் இருந்தாங்க அப்படின்னா வந்து அது மூலமாக ஓட் கிடைக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இவங்க கேம் ஆடி இவங்க பெர்ஃபார்ம் பண்ணி ஸோ கிடைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து இன்ஸ்டாவில் என்ன போயிட்டுருக்குன்னா, ஸோ ரவீந்தருக்கு வந்து உடம்பு முடியல, மற்ற எல்லாமே டேக் கேர் பண்ணுற மாதிரியே வந்து ஒரு இமேஜ் வந்து சுற்றி சுற்றி போய்கிட்டு இருக்கு, ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. அது என்னன்னு தெரில. மேபி அவரால் அங்கே சர்வே பண்ண முடியாமல் இருக்கலாம். இன்னொன்று வந்து ஒரு கேம் டாஸ்க் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அதுலேயுமே வந்து அவரால் இது பண்ண முடியலை. எதுக்கு இந்த டாஸ்க் வந்து அவருக்கு வைக்கணும்? ஸோ அவங்க மற்றவங்களால முடியும், அவங்களால முடியாது. ஸோ அப்போ அப்படிங்கும்போது அவருக்கு அவர் பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரியாவது வச்சுருக்கலாம். பட் அவரை ஒரு கன்சிடராகவே பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கு வச்சு அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியல. மற்ற எல்லாருமே வந்து வின் பண்ணிட்டாங்க. அவருக்கு வந்து அந்த சேர் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எபிசோடு வந்து இருந்துச்சு. ஸோ ரொம்ப மொக்கையாக கொண்டுட்டு போகிறாங்க. பாடி ஷேமிங், அப்புறம் வாய்ஸ், இந்த மாதிரி இதை வச்சே வந்து ட்ரோல் பண்ணி இது பண்ணி அடுத்தவங்க இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப எதை இவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரில. ஸோ இப்போ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு வந்தால் சும்மா சண்டை அழுகை இப்படியே போய்கிட்டு இருக்கு. பட் ரொம்ப அன்ஃபேர் வந்து சச்சனா போனது தான். அந்த பொண்ணு என்ன மாதிரி கேம் ஆடுவான்னு கூட தெரியாமல் அவளை வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப இதாக தான் இருக்குது. ஸோ வெளியில் வந்து அந்த பொண்ணு எதுவும் இன்டர்வியூ எதுவும் இன்னும் கொடுக்கல. கொடுத்தா மட்டுமே வந்து அந்த ஒன் டேயில் எதுவுமே இதாச்சு அப்படின்னு தெரியும். அது இன்னொன்று வந்து ஒரு வேளை வெளியில் அந்த பொண்ணு வரலை, சீக்ரெட் ரூம் இல்லைனா ஒயில்ட் கார்டு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்து எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ரிவ்யூவில் பார்க்கலாம். டாட்டா.